நம்முடைய திராவிடத்திற்கு, நம்முடைய இனத்திற்கு, மொழிக்கு, கலாச்சாரத்திற்கு இன்றைக்கு பல்வேறு திசைகளிலே இருந்து இன்றைக்கு ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது. அடுத்து அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய தளபதி, நம்முடைய வருங்கால தளபதி வாழும் அண்ணாவாக வைகோ இருக்கிறார். நமக்கு இன்றைக்கு வாழும் வைகோவாக இன்றைக்கு நம்முடைய தலைவர் புதிய வைகோவாக, இரண்டாம் வைகோவாக இன்றைக்கு போர்க்களத்திலே தலைமை தாங்குவதற்காக வெற்றி தளபதியாக நம்முடைய துரை வைகோ இருக்கிறார்கள். வருங்காலத்தை நம்முடைய வெற்றி தளபதி வைகோ தலைமையில் உருவாக்குவோம், உருவாக்கி காட்ட வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் ஜாதி மதங்கள், அரசியல் ஜாதி மதங்களால் இன்றைக்கு வேறுபட்டு மக்களை பற்றி இன்றைக்கு சிந்திக்கவில்லை. இன்றைக்கு விஞ்ஞானிகள் தன்னுடைய அறிமுகத்தால் சந்திராயன் 3 கால் வைத்து விட்டேன், ஆதித்யா 1 கால் வைத்து விட்டேன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்தியாவிலே இருக்கிற மக்களுடைய மனதை தொட்டு பார்க்கிறார்களா? மனித நேயத்தை மதிக்கிறார்களா? மனிதன் இருந்தால்தான் மக்களாக இருக்க முடியும். இந்திய நாட்டிலே மக்கள் இல்லாமல் இந்திய நாடு எதற்கு? மக்களை கொன்றுவிட்டு காடுகளிலா வாழ்வார்கள். எனவே மக்களுக்காகத்தான் ஆட்சி, மக்களுக்காகத்தான் ஜனநாயகம், மக்களுக்காகத்தான் நாடு. அத்தகைய மகத்தான தலைவன் தான், மனித நேயம் உள்ள தலைவன் தான், மனித நேயத்தை மதிக்கின்ற தலைவர் தான் இங்கே வீற்றிருக்கிறார். அன்றைக்கு அண்ணா கோவா சிறையிலே வாடிய மைக்கேல் ரானடே அன்றைக்கு மீட்பதற்காக கிறிஸ்தவ பெருங்குடி மக்களுடைய தலைவராக விளங்கிய போப்பாண்டவரிடத்திலே அனுமதி கேட்டார்கள். மைக்கேல் ரானடே எனக்கு விடுதலை செய்தார்கள், எனக்கு எந்த பரிசும் வேண்டாம் என்று சொன்னார்கள். அத்தகைய தலைவன் தான் தமிழகத்தின் கடைக்கோடி மாவட்டம் குமரி மாவட்டத்திலே சேர்ந்த ஒரு தச்சி தொழிலாளி பால்ராஜ் நாடான் சவுதி அரேபியாவிலே தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு மரண கொட்டடியிலே மரணத்தினுடைய நாட்களை எண்ணிக்கொண்டிருந்தான். நம்முடைய தலைவர் அவர்கள் அவருடைய மனைவி எழுதிய ஒரு கடிதத்தை, ஒரு துண்டு கடிதத்தை பத்திரிகையிலே வந்த செய்தியை பார்த்து அவருடைய மரணத்தை தடுத்து நிறுத்திய வாழுகின்ற அண்ணாதான் நம்முடைய வைகோ என்பதை மறந்துவிடக் கூடாது. அதற்காகத்தான் அண்ணாவின் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவதற்கு தகுதி உள்ள தலைவன் நம்முடைய தலைவன் என்று சொன்னேன். வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் அரசன் உயர்வான், நாடு உயரும். அத்தகைய நாட்டை தமிழ்நாட்டிலே நாம் உயர்த்தி காட்ட வேண்டுமானால் இன்றைக்கு என்னை பொறுத்தமட்டில் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களை எல்லாம் இன்றைக்கு அறிவை மழுங்க வைத்து இன்றைக்கு ஜனாதனம் என்கிற பேரிலும் அறியாமையிலும் மூட நம்பிக்கையிலும் இன்றைக்கு பாசிச சக்திகள் இளைஞர்களை இன்றைக்கு அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே இன்றைக்கு அரசியல், ஜாதி போராட்டம், மத போராட்டம், அத்தனை போராட்டங்களுக்கும் காரணமாக விளங்குவது மது. அந்த மது இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதற்காகத்தான் நம்முடைய மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் பயணத்தை மேற்கொண்டார்கள். மக்கள் மத்தியில் எழுச்சியை உருவாக்கினார்கள். இடைப்பட்ட காலங்களிலே அது தடைப்பட்டு ஏற்பட்டிருக்கலாம். நம்முடைய தலைவருடைய தாயார் வீரமங்கையார் வீரத்தாய் மாரியம்மாள் தான் நம்முடைய மதுவை ஒழித்தார்கள். அந்த வழியிலே மக்களை காப்பதற்காக, இளைஞர்களை காப்பதற்காக நம்முடைய வருங்கால தமிழகம், வருங்கால நம்முடைய அன்னை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சொன்னாரே, 200 நாடாளுமன்ற உறுப்பினர் சமமான தலைவர் நம்முடைய தலைவர் வைகோ என்று சொன்னார். அது மட்டுமல்ல தோழர்களே, நம்முடைய மாவீரர் மேதகு பிரபாகரன் அவர்கள் என்னுடைய ஆயுதங்களிலே கொட்டி கிடக்கிற அத்தனை ஆயுதங்களுக்கும் சமமான தலைவன் வைகோ. அந்த வைகோவை நாம் தலைவராக பெற்றிருக்கிறோம். வைகோ நம்முடைய தலைவன் என்ற பெருமை மட்டும் நமக்கு போதும். வைகோ வழியில், அண்ணன் துரை வைகோ வழியில் புதிய தமிழகத்தை உருவாக்குவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், மக்களை காப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.